வணக்கம். குறள் நூற்றி முப்பத்தி நாலு. மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்க குன்றக் கெடும் அப்படின்றாரு. மறப்பினும் ஒத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப் பிறப்பொழுக குன்ற கெடும் அப்படிங்கிறது குறள் எழுதியிருக்காரு. அதுக்கு பொருள் என்ன எழுதியிருக்காருன்னு பார்ப்போம். நூல்களை கற்பவன் மறந்துவிட்டாலும் மீண்டும் அதை கற்றுக்கொள்ள முடியும். நூல்களை படிக்கிறாங்க, அவங்க சிலதை மறந்துட்டான்னா மறுபடியும் அந்த புக்கை எடுத்து அதை படித்து ஞாபகப்படுத்திக்கிறலாம். அதைத்தான் சொல்லியிருக்காரு. நூல்களை கற்பவன் மறந்துவிட்டாலும் மீண்டும் அதை கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் ஒழுக்கத்தில் குறைப்பட்டால் அவனது குடி சிறப்பு கெடும். ஆனால் ஒருத்தன் ஒழுக்கத்தில் கெ கெட்டவனாக இருந்தால், ஒழுக்கம் கெட்டவனாக இருந்தால் அவனுக்கு மட்டும் அது கேடு கிடையாது, அவன் குடிக்க கேடு அப்படின்னு சொல்லி அந்த ஒழுக்கத்தில் குறைபட்டால் அவனது குடி சிறப்பும் கெட்டுரும். அவனுடைய குடும்பத்துக்கும் சிறப்பு இருக்காது, அந்த குடி சிறப்பும் கெட்டுவிடும் அப்படின்னு சொல்லி இந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. மறப்பினும் ஒத்து கொள்ளலாம் பார்ப்பான் பிறப்பொழுகல் ஒரு பிறப்பொழுங்க குன்ற கெடும் அப்படிங்கிறது குறள். அதாவது மறப்பினும் ஒத்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக குன்ற கெடும்ன்றது குறள். அதுக்கு பொருள், நூல்களை கற்பவன் மறந்துவிட்டாலும் மீண்டும் அதை கற்றுக்கொள்ள முடியும். என்னதான் படித்தவனாக இருந்தாலும் சில நேரம் நமக்கு மறந்து போயிடும். அப்படி மறந்துட்டால் டக்குன்னு அந்த புக்கை எடுத்து புரட்டி படித்து நம்ம அறிவை ப ஞாபகப்படுத்திக்கலாம், அறிவை வளர்த்துக்கலாம், அதை கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஒழுக்கத்தில் குறைப்பட்டால் அவனது குடி சிறப்பும் கெடும். அவன் ஒழுக்கம் இல்லாதவனாக இருந்தால் மட்டும் அவனுக்கு மட்டும் அது கேடு கிடையாது, அவன் குடி சிறப்பும் அவனுடைய குடும்பத்தாரையும் அது பாதிக்கும். ஏன்னா அந்த இன்னார் வீட்டு பையன் இப்படி பட்டவன் அப்படின்னு சொல்லி அவ பேர் வந்துடும். ஒழுக்கத்தில் குறைப்பட்டால் அவனது குடி சிறப்பும் கெடும் அப்படின்னு சொல்லி இந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. நூல்களை கற்பவன் மறந்துவிட்டாலும் மீண்டும் அதை கற்று கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஒழுக்கத்தில் குறைப்பட்டால் அவனது குடி சிறப்பும் கெடும் அப்படின்னு சொல்லி இந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. இந்த குறளுக்கு இந்த குறள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.